மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பொங்கல் தொகுப்புகள் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுகிற வகையில் நேற்றைக்கு, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி வரை, போகி பண்டிகை வரை பொங்கல் தொகுப்பு ஒன்றை பொதுமக்களுக்கு பச்சரிசி, பாசிப்பயிர், வெல்லம், முந்திரி, ஏலக்காய், நெய் என்று இன்றைக்கு ஏழு வகையான பொங்கலுக்கு தேவையான உணவுப் பொருட்கள்.
Hello friends, welcome to Barathi Vizhigal. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றிய பல தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இந்த பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ரெண்டு பொங்கல் தொகுப்பு வந்து கொடுக்குறாங்க. பொங்கலுக்கு தேவையான எந்த பொருட்களுமே நீங்கள் கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொகுப்புகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் மூணாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த பொங்கல் தொகுப்புகளை கூட்டம் இல்லாமல் டோக்கனை எப்படி வழங்குறது, எல்லா மக்களுக்குமே வந்துட்டு பொருட்கள் வந்துட்டு தடைபடாமல் எப்படி போகிறது அப்படின்ட்டு ஒரு அறிக்கையவே அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எல்லா பொங்கலுக்கும் இல்லாத அளவுக்கு இந்த பொங்கலுக்கு பல்வேறு மாற்றங்களை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கடை ஊழியர்களே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நிறைய பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்து ஜனவரி மாதம் வருமா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், இப்போ எங்களுக்கு வந்துட்டு எந்த தேதியிலேருந்து பணம் வரும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேல்முறையீடு பண்ணியும் நாங்கள் விடுபட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமான தகவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளுக்கு ஒவ்வொரு வருஷமுமே ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்கறது வழக்கம். கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பங் பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரொக்க பணம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது மக்கள்கிட்ட ரொம்பவே வரவேற்பு பெற்றிருந்தது. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரொக்க தொகை வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பத்தாது, மக்களுக்கு அஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த திமுக அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சனம் செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து இந்த கடை லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கவே இல்லை. வெறும் ப பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் கொடுத்தாங்க. இதனால திமுகவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அது த அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருது அப்படின்றதுக்காக எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் இப்போ நீங்கள் பணமே கொடுக்கலையே அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இது வந்துட்டு அவங்களுக்கு எலெக்ஷனில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு தொகுப்புகள் கொடுக்குறாங்க.
அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை, பச்சரிசி, முழு நீள கரும்பு இதுக்கான தொகை வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒதுக்கப்பட்டுடுச்சு. அது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இது மூணுக்குமே வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஒரு கரும்பு பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்க போகிறோம். சர்க்கரை ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்க போகிறோம். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்க்கான விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அதுக்கான பணம் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை இந்த பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பார்த்திங்கனாக்கா மலிவு விலையில உங்களுக்கு வந்துட்டு வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்கல் தொகை மட்டும் பார்த்திங்கனாக்கா இன்னும் வந்துட்டு முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது நான் இதுக்கான ஆலோசனை பார்த்திங்கன்னா தலைமைச் செயலகத்தில் நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெறும் சர்க்கரை, கரும்பு, பச்சரிசி இதுக்கே இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி அளவுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கு. ஒரு குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடிக்கு மேலே வந்துட்டு பணம் வந்து ஒதுக்கீடு செய்யணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எலெக்ஷன் வேற வருது, ஆல்ரெடி மகளிர் உரிமை தொகை வேற கொடுத்துட்ருக்கோம், எல்லாமே பண சுமையை வந்து அதிகமாக்குது. அப்படி இருந்தும் மக்களுக்கான பணத்தை வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்ற ஆலோசனையை தான் வந்துட்டு திமுக சைட்லேருந்து நிர்வாகிகள் திமுக சைட்லேருந்து நிதியமைச்சர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசு தொகை வந்துட்டு வழங்கப்படும். அந்த பொங்கல் பரிசு தொகையானது மூணாயிரமா இல்லை அஞ்சாயிரமா அப்படின்ற தகவல்களில் தான் பார்த்தீங்கன்னா குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு ஏன் இந்த ஏன் இந்த அளவுக்கு வந்துட்டு இதை ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜனவரி மாசத்துலேருந்து நிறைய மக்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து உயர்த்தி கொடுக்கணும், விடுபட்ட பெண்களுக்கும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்றதுனால தமிழக அரசுக்கு மேலும் நிதி சுமை வந்து ஏற்படும் அப்படின்றதுனால தான் எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை பற்றின முழு தகவல் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே நாளில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லா ரேஷன் கடைகளுக்குமே ஒரு அறிக்கை அமைச்சிருக்காங்க. மூணாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ரேஷன் கடைகளில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் வழங்கணும், இப்போ நம்ம ரேஷன் வாங்கணும் அப்படின்னாக்கா அந்த ரேஷன் வாங்குறதுக்கான தேதிகள்லாம் என்ன, பொதுமக்கள் வந்து ரேஷன் கடைக்கு வந்து ஏமாந்துட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு அறிக்கையே அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு மூணாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் தாயுமானவன் திட்டம் மூலயமா வீட்டில் இருக்க முதியோர்களுக்கு ரேஷன் பொருட்களை நேரடியாக வீட்டில் கொண்டு போய் கொடுப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு நாள் இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் போடக்கூடாது, ரெண்டு நாள்லேயே நீங்கள் அந்த தாயுமானவன் திட்டம் மூலயமாக்கா வீடு தேடி போய் ரேஷன் பொருட்களை நீங்கள் கொடுத்துட்டு வந்துடணும். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிடணும். அடுத்து இருக்கிற நாளில் பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்துட்டு அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு ஒதுக்கப்பட்டு அந்த டோக்கன் விநியோகத்தை வந்து கொடுக்கணும். அந்த டோக்கன் விநியோகம் கொடுக்கும்பொழுது மக்கள் எந்த கூட்டத்துலையும் நெ எந்த கூட்ட நெரிசல்லையும் சிக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதுலேயும் சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த தேதியில் வரணும், எந்த நேரத்தில் வரணும், அப்படி அந்த நேரத்தில் அவங்களால வர முடியல அப்படின்னாக்கா அவங்க அடுத்து வந்துட்டு அந்த ப பொங்கல் பரிசு தொகுப்பை வந்துட்டு எப்போ வாங்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த டோக்கன் பின்னாடி எழுதி வீடு வீடாக போய் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டோக்கனை பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் கடை ஊழியர்களும் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம ரேஷன் பொருள் வாங்குறோம் அப்படின்னாக்கா அந்த ரேஷன் பொருளை எந்த ரேஷன் கடையில் வேணாலும் இப்போல்லாம் நம்ம போய் வாங்கிக்க முடியும். ஃபர்ஸ்ட்லாம் எப்படி நமக்கு ஒரு குறிப்பிட்ட ரேஷன் கடையில் தான் நம்ம பொருள் போய் வாங்க முடியுமோ அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட ரேஷன் கடை தான் அந்த டோக்கனை வந்து விநியோகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த கடையில் தான் நீங்கள் போயிட்டு அந்த பரிசு தொகையையும் பரிசு தொகுப்பையும் போய் உங்களால் வாங்க முடியும், எல்லா கடைகள்லையும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிற அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை வந்துட்டு விடுபட்டவங்க நாங்கள் என்ன பண்ணுறது, மேல்முறையீடு செஞ்சுருக்கோம், எங்களுக்கு வந்து பணம் வருமா வராதா அப்படின்னு கேட்குறீங்க. மேல்முறையீடு செஞ்சு உங்களுக்கு தகுதி உடையவங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கட்டாயம் ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியும் உங்களுக்கு வந்துட்டு மேல்முறையீடு செஞ்சும் பணம் வரல அப்படின்னா அதுக்கான அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியில தான் நமக்கு சொல்லுவாங்க. அதை பார்த்து தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதுசாக விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு வரீங்க. இது வரைக்குமே புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான எந்த அறிவிப்புமே வெளியாகவில்லை. ஆல்ரெடி மேல்முறையீடு பண்ணுறது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து புது புதுசாக யாருமே அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே வந்து நிறுத்த மாட்டாங்க, புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் பணம் வந்து மக்களை போய் சேரணுமே தவிர்த்து நீங்கள் இவங்க தகுதியானவங்க இவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்து இந்த பணத்தை கொடுக்கக்கூடாது. அதனால எல்லா அரிசி அட்டைதாரர்களுக்கும் மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டு வராங்க. அதனால எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் புது ஃபார்ம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ற அறிவிப்பு வரும். அப்படி புது ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் பொங்கலுக்கு ரெண்டு பரிசு தொகுப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு பரிசு தொகுப்புகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் கடைகளிலுமே கிடைக்கும். இன்னொரு பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டியூசிஎஸ் ரேஷன் கடைகளில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பரிசு தொகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா மலிவு விலையில் எல்லா மக்களும் போயிட்டு சென்றடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த இந்த தொகுப்பை வந்து விற்பனை செய்கிறாங்க. அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், நெய், திராட்சை இந்த பொருட்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொகுப்போட விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் சலுகை விலையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே இனி நீங்கள் ரேஷன் கடைகளில் போய் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பொருட்கள் நகரங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் மட்டும்தான் கிடைக்கும், கிராமத்தில் இருக்கிற ரேஷன் கடைகளில் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சர்க்கரை, வேஷ்டி, சேலை, பச்சரிசி, முழுநீள கரும்பு. இது பார்த்தீங்கன்னா இந்த தொகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரேஷன் கடைகளிலுமே எல்லா ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பணம் தான் பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த நம்ம வீடியோ போட்டிருந்தோம், எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இந்த பரிசு தொகைக்கான அறி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இன்னும் வெளியாகல ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வெளியிடுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொங்கல் வந்து ரொம்ப நெருங்கி வந்துடுச்சு அப்படின்றதுனால பொங்கல் பரிசு தொகையை வந்துட்டு அறிவிச்சிருவாங்க. இப்போ வரப்போகிற சட்டசபை தேர்தலை முன்னிட்டு கட்டாயம் இவங்க பொங்கல் பரிசு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து பொங்கல் பரிசை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணாயிரம் ரூபாயா அஞ்சாயிரம் ரூபாயா அப்படின்ற எதிர்பார்ப்புகள் தான் மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இந்த தொகை வந்து உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா பொங்கலை நீங்கள் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்ட்டு கட்டாயம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பணம் வந்துட்டு உங்களுக்கு எதிர்பாராமல் கிடைக்கிற பணம். இதில் இருந்து ஒரு சின்ன தொகையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் கொஞ்சமாவது சேமிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு மொத்த பணத்தையும் செலவு பண்ணாமல் உங்களுக்கு வர பணத்தில் ஒரு பத்து பர்சன்டாவது எடுத்து சேவிங்ஸில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் முடிஞ்ச உடனே நீங்கள் இந்த பணம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. அப்போ தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்றவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.